ஜெயிலில் இருக்க கோமதி இங்கே நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே சாயவும் செஞ்சிடறாங்க. இங்கே தனக்கான வலிகள் கஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே தாங்கிக்க முடியாத கோமதிக்கு இந்த நிலைமை ஏற்படவும் செய்து வீட்டில் இருக்க யாருக்குமே இது தெரியலை. பிறகுதான் நடந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. இங்கே அவசரமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க கோமதியை. கோமதி வீட்டில் இருக்க கோமதியுடைய கணவரான பாண்டியனுமே அங்கே ஸ்டேஷன்லேருந்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக செய்கிறாங்க. ஏன்னா அவரும் கேட்டுக்கிட்டதுனால என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் இருக்க சக்திவேல் முத்துவேல்னு அழுதுகிட்டு இருக்க அரசி அப்புறம் பக்கத்தில் இருக்க ராஜின்னு எல்லாருமே பார்த்து கேட்கும்போது தான் பழனிவேல் விஷயத்த சொல்கிறாங்க. எனக்கு நேத்தே மனசுக்கு சரியாக படலை என்ன, இப்போ அக்காவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ நினைக்கிறப்போ மனசு கடந்து துடியாக துடிக்குதுன்னு சொல்லி அழுக மொத்த குடும்பமும் சேர்ந்துட்டு நேராக எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் கோமதி அட்மிட் ஆயிருக்காங்க. டாக்டர் என்னாச்சு அப்படின்னு சக்திவேலும் முத்துவேலும் போய் தான் டாக்டர் கிட்ட கேட்க, அவங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் தான் சார், அவங்க நெஞ்ச பிடிச்சு விழுந்திருக்காங்க, கொஞ்ச நேரமாக அவங்க யாருமே கவனிக்கவும் இல்லை, ரொம்ப லேட்டாக தான் அவங்கள ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணவும் செஞ்சுருக்காங்க சார் அப்படின்னு சொல்ல, என்னென்ன இதெல்லாம்னு எங்கள் சக்திவேலும் முத்துவேலும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அரசி ரொம்ப கத்தி அழுகுறாங்க. ராஜி அழுக, வீட்டில் இருக்க வடிவு அப்புறம் மாறின்னு எல்லாரும் சேர்ந்து சமாதானப்படுத்திட்டு இருக்க இப்போ என்ன பெரியப்பா பண்ண போகிறோன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணுற அளவுக்கு ஆயிருக்குன்னு, இதுக்கப்புறம் நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு சக்திவேல் ஒரு பக்கம் ரொம்பவே கொந்தளிச்சு பேசவும் செய்கிறாங்க. இங்கேருந்து ஹாஸ்பிட்டலில் அதாவது ஸ்டேஷன்லேருந்து கூட்டிகிட்டு வரப்பட்ட எங்கள் பாண்டியனுக்கு உறுதுணையாக இங்கே போலீஸும் இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இதெல்லாம் பார்த்துட்டு பொறுக்க முடியாத மீனா வந்துட்டு கமிஷனருக்கே ஃபோன் பண்ணி விஷயத்தை பற்றி பேசிடுறாங்க. கமிஷனருக்கு கம்ப்ளைண்ட் மாதிரி இந்த விஷயத்தை பற்றி தான் அப்பா மூலமாகவே பேசவும் செஞ்சிடறாங்க இங்கே மீனா. உடனே கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் மேலே ஃபோன் இங்கே ஸ்டேஷனுக்கும் பறக்குது, போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கும் பறக்குது. அதுக்கப்புறமா பொறுக்க முடியாத இங்கே மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறாங்க. என்னது இந்த நேரத்தில் நம்ம போராட்டமான்னு சொல்லி கேட்க, நம்ம அக்கா குடும்பத்துக்காக இதை செஞ்சு தான் ஆகணும்னு அப்படின்னு பழனிவேல் முத்துவேல் கிட்டையும் சக்திவேல் கிட்டையும் சொல்ல, டேய் சக்திவேலு, பழனிவேல் சொல்கிறதான் சரி, எந்த ஒரு தப்பும் செய்யாமல் ஒரு குடும்பத்தை கொண்டு போய் விசாரணையே இல்லாமல் அவங்கள ஸ்டேஷனில் உள்ளே உட்கார வச்சுருக்காங்க, இது தப்பு தானடா அப்படின்னு சொல்ல, ஆமாங்கண்ணே இப்போ நம்ம என்னங்கண்ண பண்ணுறதுன்னு சொல்லி சக்திவேலும் சொல்ல, முத்துவேலும் இதுக்கு எல்லாம் ஒரே வழி போராட்டம் மட்டும்தான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஆட்களை கூட்டி இங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க பழனிவேலும். அந்த சமயம் இந்த விஷயம் கமிஷனர் வரைக்கும் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக போகவும் செய்யுது. கமிஷனர் இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாரு. பிறகு ஸ்டேஷன்லேருந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகு அங்கே நிற்கிற லேடி போலீஸை பார்த்து, என்னம்மா என்ன விஷயம், என்ன கம்ப்ளைண்ட் என்னதுக்காக இவங்க இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, போராட்டம் நடக்குது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, சார் வரதட்சணை புகார்னு சொல்லி ஒரு லேடியும் உங்கள் ஃபேமிலியும் இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சார். அந்த பொண்ணுமே அதுக்கு எல்லாமே கையெழுத்து போட்டும் கொடுத்துருக்காங்க சார். அந்த பொண்ணுகிட்ட கூட நாங்கள் ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டோம் சார். அந்த நேரத்தில் தான் இந்த அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்ல, இங்கே ஒரு கைதியை நீங்கள் உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னா அவங்க உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையான்னு சொல்லி கேள்வி கேட்க, இல்லை சார், இங்கே நாங்கள் அத்தைக்கோ மாமாக்கோ தண்ணி கூட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சார்னு சொல்லும் போதே, என்னம்மா இதெல்லாம் டியூட்டி தானே பார்க்குறீங்க, நீங்கள் ஒன்றும் பெரிய இது மாதிரி வச்சு நடத்திட்டு இல்லையே, ஸ்கூலில் கூட இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் போட மாட்டாங்க, நீங்கள் என்ன நினச்சிட்டு மனசில் இந்த மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த லேடி கான்ஸ்டபிளை பிடிச்சி கமிஷனர் திட்டமும் செய்கிறாங்க. ஒரு தண்ணி கொடுக்க கூட முடியாமல் அவங்கள இந்த கொடுமைப்படுத்திருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமான்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. சார் இல்லை சார் அது வந்துன்னு சொல்ல, நிறுத்துமா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு, என்னம்மா என்ன பிரச்சனை என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அங்கே நிற்கிற முத்துவேல் சக்திவேல் சார், நான் வணிக சங்க பொருளாளர் சார், அட்மிட் ஆயிருக்கிறது எங்களோட தங்கச்சி கோமதி தான் சார். அந்த ஃபேமிலியை பற்றி எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். எந்த வகையிலையும் எந்த காரணத்துக்காகவும் ஒரு குடும்பத்தை கொடுமைப்படுத்துகிற அளவுக்கு அவங்க போகக்கூட மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு எங்கள் கமிஷனரும் நடந்த விஷயத்த கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் மீனா வந்துட்டு தன் குடும்பத்தில் நடந்த அத்தனை விஷயங்களையும் விளக்கமாக சொல்ல அங்கே நிற்கிற இன்ஸ்பெக்டரை பார்க்குறாங்க. ஆமாம், இந்த ஃபேமிலியை பற்றி வெளியே விசாரிச்ச வரைக்கும் உங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னு கமிஷனர் கேட்குறாங்க. அதுக்கு லேடி கான்ஸ்டபிளும், சார் அந்த ஃபேமிலியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே நல்ல விதமாக தான் சார் சொன்னாங்க, யாரும் யாரையும் பற்றி எந்த குறையும் சொல்லலை சார். ஆனால் நாலு செவத்துக்குள்ளே நடந்த விஷயம் வெளியே இருக்கவங்களுக்கு தெரியாதுல்ல சார் சொல்லும்போது, ஷட்டப்மா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு, ஏமா ஒரு ஃபேமிலியை பற்றி நல்ல விதமாக சொல்லியிருக்காங்க, பணம் கொடுத்து பேச வைக்கிற அளவுக்கு அவங்க ஒன்றும் அந்த அளவுக்கு கீழ்த்தனமான ஒரு குடும்பமும் இல்லை, பாண்டியன் ஸ்டோர்னு ஒரு நல்ல மளிகை ஸ்டோர் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்கிட்டது தப்பு இல்லையா? சரி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யார், பட் அவங்கள பற்றி விசாரிச்சிங்களான்னு சொல்லி கேட்க, உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லை சார் அவங்கள பற்றி இவங்க எதையுமே விசாரிக்கலை சார் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பக்கமாகவே ஒரு தலைபட்ச பக்கமாகவே இந்த கேஸை கொண்டு போகலான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, இல்லை எதிர் தரப்புலேருந்து ஏதாவது பணம் என்ன வாங்கிக்கிட்டு இந்த மாதிரியான வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்களா? நீங்கள் பண்ண வேலைக்கு உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க தெரியுமா? உங்களை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் சொல்ல, சார் அதெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க சார் அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்னம்மா ஒரு லேடி அவங்களை கொண்டு போய் இங்கே சிறையில் வச்சுருக்கீங்க, இப்படி எந்தவித விசாரணையுமே சரியாக பண்ணவும் கிடையாது, விசாரணையும் சரியாக நடத்தாத பட்சத்தில் அவங்களுக்கு உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கவும் முன்படவும் இல்லை, அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அவங்களை நீங்கள் சரியாக கவனிக்காமல் விட்டுருக்கீங்க, இதுக்கெல்லாம் உங்களுக்கு நான் என்ன தண்டனை கொடுக்கறது? ஒருவேளை சிறையிலே அவங்களுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லியிருப்பீங்க? தப்பே செய்யாத ஒருத்தவங்களை ஸ்டேஷனில் கொண்டு வந்து வச்சு அடித்து கொடுமைப்படுத்துனீங்கன்னு நாலு பேர் நாலு விதமாக வெளியே சொல்லணுமா அப்படின்னு இங்கே கமிஷனர் கேட்க, அதுக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டரும் நிற்கிற கான்ஸ்டபிளும் என்ன பதில் பேசுகிறேன்னு தெரியாமல் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. உடனே ஒரு ஆர்டர் போடுறாங்க, இப்போவே அந்த ஃபேமிலி பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் என் கைக்கு இப்போவே வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அந்த நேரத்தில் டாக்டர் வராங்க.
நீங்களே தான் டாக்டர் அப்படின்ற மாதிரி மீனா பார்க்க, டாக்டர் சார் சார் இவங்களுக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, தங்கமயில் அக்காவுடைய கர்ப்பம் கலைஞ்சிருச்சு, அதுக்கு காரணமே இந்த குடும்பத்தில் இருந்தவங்க தான் சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்காங்களே, ஆனால் அவங்க கர்ப்பமாகவே இல்லைன்னு எங்கள் டாக்டருக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்க, மேடம் நாங்கள் ஒரு தடவை நாங்கள் எங்கள் அக்கா தங்கமயில் அக்காவை கூட்டிகிட்டு இங்கே வந்திருந்தோம் ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஆமாம்மா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி எங்கள் அத்தை தான், அவங்களுக்கு தான் இப்போ நெஞ்சு வலியிலேருந்து படுக்கவும் செஞ்சுருக்காங்க, தயவு செஞ்சு நீங்களாவது நடந்த உண்மையை என் சார்கிட்ட சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு இங்கே டாக்டரும் ஆமாம் சார் இந்த பொண்ணு சொல்கிறது உண்மைதான், அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லையே, இங்கே வரும்போதே அது ஃபால்ஸ் ப்ரெக்னென்சின்னு சொல்லி தானே நான் அந்த பொண்ணை வீட்டுக்கு அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்ல, எப்போ உண்மையிலே ப்ரெக்னென்சி இல்லையா மேடம் அப்படின்னு அங்கே கமிஷனர் கேட்க, இல்லை சார் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார்னு சொல்லும்போதே இங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. கொடுத்த கம்ப்ளைண்ட்டே போய் அந்த கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறது என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் நீங்கள் ஒரு குடும்பத்து மேலே ஆக்ஷன் எடுத்திருக்கிறது அதை விட பெரிய தப்பு. ஆமாம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் ஏதாவது உண்மையாக இருக்கான்னு கொஞ்சமாவது விசாரிச்சு பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்க, சார் அது வந்து வரதட்சணை புகார்னு சொன்னதும் வரதட்சணை புகார் இப்போ என்ன வேணாலும் பண்ணலாம், ஒரு குடும்பத்தை பழிவாங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் மேலே தப்பான பழியை போடலாம், ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்து மேலே தப்பான பழியை போடலாம், அது எல்லாமே நம்ம விசாரிக்கிறத பொறுத்து தாமா இருக்குது அப்படின்னு கமிஷனர் திட்டுறாங்க. அதை கேட்டுட்டு அந்த ரெண்டு இன்ஸ்பெக்டர் அந்த கான்ஸ்டபிள் ரெண்டு பேருமே அவங்கள பார்த்துட்டு நிற்க, என்னமோ என்னையமா பார்த்துட்டு இருக்கீங்க, நான் சொன்ன வேலையை இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சு என் கைக்கு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டுறாங்க. உடனே இன்ஸ்பெக்டரும் அந்த கான்ஸ்டபிளும் கிளம்பி நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. ஸ்டேஷனுக்கு வந்தவங்க முதல்ல அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு பார்க்கவும் செய்ய, அதில் இங்கே வரதட்சணை பண்ணது, அதுக்கு பிறகு வேலைக்கு அனுப்புனேன்னு சொல்லி கொடுமைப்படுத்தினது, கர்ப்பம் கலைஞ்சதுன்னு சொல்லிட்டு இந்த பொய்யான புகார் கொடுத்தது, 80 பவுன் நகை வாங்கினதுன்னு சொல்லி ஏகப்பட்ட லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே முறையாகவே விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இங்கே ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலில் சர்டிஃபிகேட் கொடுக்கல, சரி ஓகே இது உண்மையாயிடுது. அந்த பொண்ணு படிக்கலை, அந்த பொண்ணோட வயசு அதிகம், இது எல்லாமே உண்மையாயிடுது. பாண்டியன் குடும்பத்தில் எல்லாருமே ஒரே மாதிரி சொன்ன விஷயங்கள் எல்லாமே இங்கே உண்மையாக இருக்கவும் செய்து, அடுத்ததான் அந்த தான் கர்ப்பம் விஷயமும் தெரிஞ்சு போச்சு இல்லையா, அதையுமே இங்கே தனியாக எடுத்துக்கிறாங்க. இன்னும் ஒன்று 80 பவுன் நகை பற்றின விஷயம், அந்த விஷயத்தை பற்றி கேட்குறதுக்காக தான் இங்கே வரவும் செய்கிறாங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே ரெடி ஆகிடுச்சு சார். அந்த ஃபேமிலியில் கொடுத்த கம்ப்ளைண்ட் படி பார்த்தா இன்னும் 80 பவுன் நகை பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும்தான் சார் எங்களுக்கு தெரிய வரல, அதை அவங்க படுத்து அங்கே ஃபேமிலிகிட்ட தான் சார் கேட்கணும்னு சொல்ல, சார் அந்த 80 பவுன் நகையுமே எங்கள் அத்தையோடைய பேங்க் லாக்கரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்படியா, அதை எதுக்கு உங்கள் அத்தையோடைய லாக்கரில் வைக்கணும்னு சொல்லி கேட்க, வீட்டில் ஒரு நாள் திருட வந்துட்டான்னு சொல்லி இங்கே தங்கமயில் அக்கா தான் பயந்து போயிட்டு இந்த நகையெல்லாம் நம்ம லாக்கரில் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி எங்கள் அத்தையும் முடிவு பண்ணாங்க. அதுக்காக தான் என்னுடைய நகை, ராஜியோடைய நகை, வீட்டில் இருக்க எல்லாருடைய நகையும் அத்தையுடைய லாக்கரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இன்ஸ்பெக்டரும் சரிம்மா அந்த 80 பவுன் நகையும் அப்படின்னு சொல்ல, சார் அது 80 பவுன் நகைன்னு சொல்லாதீங்க சார், 80 பவுன் நகை போட்டதா சொல்லி ஏமாத்திருக்காங்க. இப்போ வரைக்கும் படுத்திருக்க எங்கள் அத்தை கோமதிக்கு கூட அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது, வீட்டில் இருக்க எனக்கும் ராஜிக்கும் மட்டும்தான் விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்கும்போதான் அங்கே மீனாவும் விஷயத்த சொல்லிடுறாங்க. இதை கேட்ட இன்ஸ்பெக்டரே அப்படியே அதிர்ந்து போய் நிற்க, சார் இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அம்மா கூட எங்கள் மேலே தான் பழியை தூக்கி போட முயற்சி பண்ணுவாங்க. முதல்ல அந்த நகை எந்த கடையில் எடுத்தது எங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சாலே தெரிஞ்சு போயிடும் சார்னு சொல்லும்போது சரின்னு அந்த 80 பவுன் நகையை எடுத்துகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அது எந்த கடையில் வாங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே எங்கள் கமிஷனர் மூலமாக போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுக்கவும் செய்கிறாங்க. மொத்தத்தில் பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அந்த ஃபேமிலி தானே தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரையும் அங்கே நிற்கிற லேடி கான்ஸ்டபிளையும் திட்டுறாங்க. ஏமா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்கன்னா அழுதாங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் நம்பிடுவீங்களா? இவ்வளோ விசாரணையிலையும் இந்த குடும்பத்தை பற்றி ஒருத்தர் கூட தப்பாக சொல்லலை, அப்போ கூட உங்களுக்கு எதுவுமே தோணலையா? அந்த குடும்பத்தை பற்றி விசாரிச்சிருந்தா இப்போ இந்த நிலைமையில வந்து நின்று இருக்காதுல, உங்களால் ஸ்டேஷனுக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு கமிஷனர் வந்துட்டு ரெண்டு பேரையுமே திட்ட சாரி சார் அப்படின்னு சொல்ல, சாரி சொன்னால் எல்லாமே சரியாயிடுமா? இல்லை உங்கள் ஃபேமிலி மேலே விழுந்த இந்த பழியை தான் உங்களால் துடைக்க முடியுமா? இப்போ இந்த அம்மா இங்கே வந்து படுத்திருக்காங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லும்போது சாரி சார் அப்படின்னு திரும்பவும் சாரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே நிற்கவும் செய்கிறாங்க. போங்கம்மா போங்க, முதல்ல அந்த பாக்கியம் ஃபேமிலியை கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அவங்கள கூண்டோட தூக்கிட்டு வாங்கன்னு சொல்ல எங்கள் வீட்டில் இருக்க சுடர்லேருந்து அவங்க அப்பா அம்மா தங்கமேல 4 பேருமே எங்கள் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. மேடம் நாங்கள் என்ன மேடம் தப்பு பண்ணோம், எங்களை எதுக்கு மேடம் இப்போ கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்ல, நீ கொடுத்த பொய் கம்ப்ளைண்ட்னால இப்போ ஒரு உயிர் ஹாஸ்பிட்டலில் போராடிட்டு இருக்குன்னு சொல்ல, மேடம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, கோமதின்றவங்களுக்கு நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே தங்கமயிலுக்கு பயந்து போய் பதறி அழுகுறாங்க. அத்தைக்கு என்னாச்சு, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு துடிச்சு போக, என்னம்மா வரதட்சணை கொடுமை பண்ணாங்கன்னு சொன்னேன், இப்போ அவங்களுக்கு ஒன்று ஒன்றும் ரொம்ப துடிச்சு போய் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, மேடம் அத்தைக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி கேட்க, தங்கமயிலு கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு பாக்கிய சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் கொஞ்ச நாள் அந்த வீட்டில் இருந்துட்டால மேடம், அந்த பாசம் அவளுக்கு இருக்க தானே செய்யும், அதில் துடிச்சு போய் கேள்வி கேட்க தானே மேடம் செய்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியமும் இதை கேட்ட உடனே அங்கே நிற்கிற கான்ஸ்டபிளுக்கும் வந்து பாக்கியம் கணத்தில் பல்லார் பல்லான்னு நாலு அறையும் விடுறாங்க. நீ சொன்னதை நம்பி, நீ சொன்னது மட்டுமே நம்பி நாங்கள் இப்போ குடும்பத்தை மேலே ஆக்ஷன் எடுத்தோம்ல, எங்களை தான் சொல்லணும். கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்தே இப்போ எங்களுக்கு ஆர்டர் வந்துடுச்சு, உங்கள் மொத்த பேரையும் தூக்கி அவரே உள்ள வைக்க சொல்லிட்டார். உங்கள் மேலே அந்த குடும்ப கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு இனி எந்த அவசியமும் இல்லை, பொய்யான கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறேன், இனி ஸ்டேஷனில் உனக்கு இருக்கிற மரியாதையை நீயே பார்த்துக்கொண்டு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போய் உள்ள ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு பூட்டி செய்யவும் வைக்கவும் செய்கிறாங்க. போனா போகுதே படிக்கிற பொண்ணாச்சின்னு நான் விடுறேன் அப்படின்னு சுடரை மட்டும் விடவும் செய்ய, இங்கே தங்கமயில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே தான் அம்மா அப்பாவுக்காக அழுவுறதா இல்லை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்க தான் அத்தைக்காக அழுவுறதான்னு தெரியாமல் நின்றுட்டுருக்கவும் செய்கிறாங்க. இதுக்கப்புறமா உன் வாழ்க்கையில் ஒன்றுமே பண்ண முடியாதம்மா, பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இனி என்ன ஆகும்னு இனி உங்கள் அம்மா அப்பாவை பார்த்து நீயாவது தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிடுறாங்க. இப்போ தங்கமயில் அழுகிறாங்க. மொத்தத்தில் உண்மை எல்லாமே கமிஷனர் வந்து கேள்வி கேட்டதுனாலையும் அவர் திட்டினதுனாலையும் தெரிய வந்திருக்கவும் செய்து, ஒரு பக்கம் மீனாவும் வந்துட்டு அத்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிட்டு இருக்கும்போது தான், ஏன்னா கமிஷனரும் தன்னுடைய ஸ்டேஷனில் இருக்கவங்களுக்கோ தன் ஸ்டேஷனுக்கோ கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு நினச்சி நின்றுட்டு இருக்கும்போது அவங்க ஆபத்து கட்டத்தை தாண்டிட்டாங்க, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல, சாரி சார் அப்படின்னு கமிஷனரே வந்துட்டு நின்றுட்டு இருக்க பாண்டியன் ஃபேமிலி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இவங்க பண்ண தப்புக்கு நாங்கள் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், எதையுமே முறைப்படி விசாரணை பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்தோம் எல்லாத்தையும் செஞ்சோன்ற மாதிரி செஞ்சுட்டு போனதை நினைக்கிறப்போ மனசுக்கு வருத்தமாக தான் இருக்கு.
அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் பதிவு பண்ணுங்க சார், மீதியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கமிஷனர் கிளம்பி வெளியே போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷனில் இருக்க லேடி போலீஸ் ரெண்டு பேருமே பாக்கியத்தை அடி வெளுத்து வாங்குறாங்க. ஒரு பக்கம் மாணிக்கம், இன்னொரு பக்கம் பாக்கியம்னு அடி வாங்குறத பார்த்துட்டு இங்கே தங்கமயில் பயந்து போய் உட்காந்துருக்காங்க ஸ்டேஷன்லேயே.